நிறைய பேருக்கு இந்த தோல்பட்டையில பயங்கரமா வலி இருக்கும் இந்த தோள்பட்ட வலி வந்துருச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கறத சொல்றேன் பாத்துக்கங்க ஒருத்தவங்களால கையை வந்து முன்னாடி நல்ல மேலே வந்து தூக்க முடியாது ஸோ தூக்க சொன்னோம்னா இப்படி பின்னாடி போக ஆரம்பிச்சுடுவாங்க அதே போல பார்த்தீங்கன்னா கையை வந்து சைடில் தூக்க சொன்னோம்னா கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு அப்படியே சாய ஆரம்பிச்சுடுவாங்க கேட்டா தோல் பெயின் ஆகுதுன்னு சொல்லுவாங்க அதே போல் இப்ப கையை பின்னாடி எடுத்துட்டு வந்தோம்னா எந்த கை பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த கை வந்து அவங்களுக்கு ஒரு ஸ்டேஜ்க்கு மேலே பின்னாடி மேலேயே எடுத்துட்டு வர முடியாது சில பெண்கள் வந்து என்னால் ப்ளவுஸ் ஊக்கு போட முடியல இன்னர் வேர்ஸ் எல்லாம் ப்ராப்பரா போட முடியல அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க இதே நார்மலா இருக்கிற ஒரு கை கையை வந்து நம்ம பின்னாடி மேலே எடுத்துகிட்டு போ சொன்னோம்னா நல்ல மேலே வரைக்கும் அவங்களால தொட முடியும் ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இவங்க பண்ணுறதை வந்து உங்களுக்கு வித்தியாசம் வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ இந்த தோள்பட்டையில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா முதல் விஷயம் பேஷண்ட்டுக்கு சர்க்கரை வியாதி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வரலாம் அதுக்கப்புறமா அவங்க வெயிட் அதிகமாக இருக்கு அப்படின்னாலும் இந்த மாதிரி வரலாம் அதுக்கப்புறமா தைராய்டு மாதிரி வியாதிகள் எல்லாம் வர்றதுனால இந்த இடத்துல வந்து அதிகமாக இன்ஃப்ளமேஷன் நடக்கும் இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து பின்னாடி இருக்கக்கூடிய இந்த தோல்பட்டையில இருக்கக்கூடிய எலும்புங்க இது வந்து கையில இருந்து வரக்கூடிய எலும்பு இப்போ இந்த பார்ட்டை ரொம்ப க்ளோஸ் அப்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருக்கு இல்லையா இதை தான் நம்ம கேப்சூல் அப்படின்னு சொல்லுவோம் இந்த கேப்சூல்ல உள்ள வீக்கம் ஃபார்ம் ஆகிடும் எப்படி ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சுகர் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க சர்க்கரை வியாதி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மேஜரான ஒரு ப்ராப்ளம் இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னா இந்த இடத்துல கொலாஜின் இருக்கும் இந்த கொலாஜின் கூட ப்ரோட்டீன் வந்து அதிகப்படியாக போய் ஸ்டிக் ஆகிட்டே இருக்கும் அதனால் என்ன ஆகும்னா இந்த இடமே திக்கான மாதிரி ஆகிடும் நான் இப்போ உங்களுக்கு படத்தில் எப்படி இருக்கும்னு காமிக்கிறேங்க இப்போ இதுதான் நான் சொன்ன கேப்சூல் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதை நார்மலாக இருக்குது ஆனால் இதில் பாருங்கள் இதில் கலரெல்லாம் சேஞ்ச் ஆகி வீக்கமாக இருக்குது ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு இமேஜஸ்லேயும் அட்டாச் பண்ணுறேன் அதையும் பார்த்துக்கோங்க அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும் ஸோ இந்த இடத்துல போய் புரோட்டீன் அதிகமாக பைண்ட் ஆக பைண்ட் இந்த இடமே ரொம்ப திக்காக மாறிடுங்க அப்போ என்ன ஆகும்னா ஒரு பேஷன்னால் கையை வந்து மேலே தூக்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க இது ரொம்ப டைட்டாகவும் மாறிடும் இன்னொரு விஷயம் என்ன ஆகும்னா டயபெட்டிக் பேஷண்ட்டில் இந்த இடத்துல கொலாஜனுடைய செக்ரீஷன் வந்து அதிகமும் ஆக ஆரம்பிக்கும் ஸோ அதனாலையுமே இங்கே வந்து திக்காக ஆரம்பிக்கும் இன்னொரு விஷயம் என்ன ஆகும்னா டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே உடம்புல உள்வீக்கம் அதாவது சொல்லுவாங்க அந்த மாதிரி இன்ஃப்ளமேஷனும் இங்க வர ஆரம்பிக்கும் அதே போல அவங்க ஏஜ் அதிகமா இருக்காங்கன்னா இங்க தேய்மானமும் வர ஆரம்பிக்கும் ஸோ இத்தனை விஷயமும் இங்க நடக்கும் போது கண்டிப்பா ஒரு பேஷண்டால கை மேலே தூக்குறதோ கை பின்னாடி எடுத்துட்டு போறதோ தலை செய்வது பிளஸ் மேல தூக்கி ஒரு டப்பா எடுக்கிறது சின்ன சின்ன கூட அவங்களால நம்ம கை தூக்கி மேல தூக்கி சீவுறோம் இல்லையா அந்த மாதிரி அவங்களால சீவ முடியாதுங்க சோ இந்த இடத்துல பெயின் வர்றதுக்கு சுகர் மட்டும் காரணம் கிடையாதுங்க இந்த இடத்துல வந்து மூணு எலும்புகள் வந்து அட்டாச் ஆயிருக்கும் ஒண்ணு கையில இருந்து வர எலும்பு இன்னொன்னு பின்னாடி இருந்து வர எலும்பு முன்னாடி இந்த காலர் போன்னு சொல்லுவோம் இல்லையா இங்கிருந்து வரக்கூடிய எலும்பு அட்டாச் ஆயிருக்கும் இந்த எலும்புகளுக்கு இருக்கக்கூடிய இடைவெளி குறையும் போதும் இந்த மாதிரி பெயின் வரதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு ஸோ அதை வந்து நம்ம இம்பிஞ்ச்மெண்ட் சிண்ட்ரோம் அப்படின்னு கூட சொல்லுவோம் இதுதான் பாத்தீங்கன்னா நம்மளுடைய தோல்பட்டையில் இருக்கக்கூடிய எலும்பு இந்த எலும்புக்கு இவ்வளோ ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா தான் நம்ம ஃப்ரீயா மூமெண்ட் கொடுக்க முடியும் இன்கேஸ் இது வந்து இப்படி முட்டிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் மேலே தூக்கும் போது பேஷண்ட் வந்து ரொம்ப பெயினாக சொல்லுவாங்க ஸோ இதுக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி நார்மலா இருக்கா பேஷண்ட்டுக்கு அப்படிங்கிறத பாத்துக்கணும் ஏன்னா ஒரு ஒரு கண்டிஷனுக்கும் ஒரு ஒரு மாதிரியான உடற்பயிற்சியை நம்ம மாற்றி கொடுக்கணும் அதே போல ட்ரீட்மெண்டோ அதுக்கேற்ற மாதிரி வேரியேஷன் ஆகுங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கீழே இருக்கு இல்லையா இது வந்து இன்ஃபிராஸ்பைனை சொல்லுவோம் இந்த மேல இருக்கு இல்லையா இந்த தசையை வந்து சுப்ராஸ்பைன்னு சொல்லுவோம் இதுக்கு மேல் பகுதியில் யாராவது வந்து இடிச்சிட்டாங்க நீங்க கதவுல தெரியாம இடிச்சுட்டீங்க அப்படின் போது இதுல எங்காவது வேரன் டேர்ஸ் அதாவது கிழிஞ்சிருக்கு அப்படின்னாலும் உங்களால கையை மேலே தூக்கிட்டு போறது கீழே எடுத்துட்டு வர்றது இந்த மாதிரி மூவ்மெண்ட் எல்லாம் பண்றது ரொம்பவே கஷ்டமா இருக்கும் ஸ்பெஷலி ஒரு சைட படுக்கும் போது எனக்கு நைட்ல பயங்கரமா பெயிண்ட் இருக்கு டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க சோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு தோல்பட்டையில் என்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறத டயக்னோஸ் பண்ணணும் நமக்கு வந்து எலும்பில் தேய்மானம் இருக்கா இல்லை நான் சொன்ன மாதிரி இம்பிஞ்ச்மெண்ட் இருக்கா இல்லை உங்களோட கேப்சூல் வந்து வீக்கமாக இருக்கா இல்லை போன் வந்து ஏதாவது டிஸ்லோகேஷன் மாதிரி இருக்குது சின்ன சின்ன சிப் ஃப்ராக்சர் மாதிரி ஆயிருக்கும் இந்த மாதிரி ஃப்ராக்சர் எதுவும் இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம கிளியராக டயக்னோஸ் பண்ணிடுங்க ஏன்னா இந்த தோல்பட்டைங்கிறது தசைகள் நிறைந்த பகுதி லிகமெண்ட்ஸ் அதிகமாக இருக்குது போன்ஸ் இருக்குது ஸோ இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக அனலைஸ் பண்ணிக்கணும் அனலைஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம்தான் ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் போகணும் இப்போ நமக்கு டாக்டர் எனக்கு சுகர் இருக்கு பெரிய ஆர்த்தரைட்டிஸ் தான் டாக்டர் சொல்லியிருக்காங்க ஸோ இதுக்கு நான் என்ன மாதிரியான எக்ஸசைஸ் எல்லாம் நான் பண்ணிக்கணும் என்ன மாதிரி டயட் எல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னா இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குற எக்ஸசைஸ் எல்லாம் நீங்கள் வீட்டில இருந்து ட்ரை பண்ணணும் ஆனால் சில பேஷண்ட்டுக்கு நம்ம ட்ரை பண்ணிட்டு சரியாகலை அப்படின்னா எல்லா பேஷண்ட்டும் பெரிய எடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் கூட பெட்டரா இருக்கும் நான் சொல்ற எக்ஸசைஸ் எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமும் உங்களுக்கு வலி சரியாகலைன்னா இப்போ டாக்டர் எனக்கு பெரிய ஆர்தரைஸ் இல்லைன்னா போர்ஸ் அண்ட் சோல்டர் தான் சொல்லிருக்காங்க எனக்கு சுகர் இருக்கு நான் என்ன மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இருந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன சிம்பிளான எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுக்குறேன் பட் இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிவிட்டு சரியாகலை அப்படின்னா கரெக்டாக டாக்டரை பார்த்து கன்சல்டேஷன் எடுத்துகிட்டு இதனோட ரூட் காஸ் என்னவா இருக்கணும் சின்ன சின்ன மைனர் ப்ராப்ளம் அதாவது இந்த இடத்துல ஸ்லாப்னு சொல்லிட்டு ஒரு பார்ட் இருக்கும் ஸோ அது லைட்டாக கிழிஞ்சிச்சுனா கூட பேஷண்ட்டுக்கு வந்து பெயின் அதிகமாக இருக்கும் ஸோ என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கறத டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெக்கவரி ஆகிக்கும் ஸோ இப்போ நான் வந்து எக்ஸசைஸ் பார்ட்டுக்கு போகிறேன் எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் பண்ணலாம் வாங்க இப்போ மெதுவாக உங்களோட கையை வந்து செவத்தில் வச்சு செவத்து முன்னாடி நல்லா நின்றுக்கங்க இந்த மாதிரி ஸோ நின்றுட்டு ஃபிங்கர் வச்சு வால் வாக் பண்ணணும் அதாவது செவத்து மேலே கை வச்சு நடக்கணும் ஸோ இப்ப மெதுவா வந்து உங்களோட விரல்கள் வச்சு ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பா மெதுவா நடக்கும் போது உங்களோட பாடி வந்து செவத்தோட க்ளோஸாக போகிறதுக்கு பார்க்கணும் மேக்சிமம் முடிஞ்ச அளவுக்கு கையை மேல தூக்க தூக்க உடம்பு வந்து செவத்தோட ஒட்டணும் ஸோ எவ்வளவு முடியுமோ அவ்வளோ க்ளோஸாக போய்க்கணும் இந்த மாதிரி டெய்லியும் ஒரு அஞ்சுலேருந்து இருந்து பத்து வாட்டி கண்டிப்பா செய்யணும் மெதுவோ அதே போல பாடியை பின்னாடி எடுத்துட்டு வந்துட்டே நீங்க வந்து ஃபிங்கரை மூலமா கீழ கீழே இறக்கி இறக்கி வரணும் அடுத்த எக்ஸசைஸ் போகலாம் இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்துக்கோங்க ஒரு கை மேல புடிச்சுக்கணும் ஒரு கை இந்த மாதிரி கீழே பிடிச்சிக்கணும் சோ நம்ம முதுகு தேய்க்கிறோம்னு நினைச்சிட்டு மேலே நல்லா கையை வந்து ஸ்ட்ரெச் பண்ணணும் மேலே இருக்க கை அப்போ கீழே இருக்க கை எவ்வளோ தூரம் மேலே போதோ அவ்வளோ தூரம் போகணும் அதே போல் கீழே நல்லா இந்த கையை ஸ்ட்ரெச் பண்ணணும் ஸோ மேலே இருக்க கை வந்து எவ்வளோ தூரம் பின்னாடி எடுத்துகிட்டு வர முடியுமோ அவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வரணும் ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டு டென் டைம்ஸ் வந்து ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணணும் ஸோ இது வந்து நான் கெட்டில் பால் வச்சு நான் சொல்லிக் கொடுக்குறேன் உங்களுக்கு பட் ஆனால் நீங்கள் மணல் மூட்டை இல்லை வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சேஃபாக இருக்கும் ஸோ இந்த மாதிரி குமிஞ்சு நின்றுட்டு ஏதாவது ஒரு பொருளை வந்து நீங்கள் மணல் மூட்டை மாதிரி செஞ்சு பிடிச்சிட்டு முன்னாடி பின்னாடி நல்லா ஸ்விங் பண்ணணுங்க ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த மாதிரி ஒரு டென் கவுன்ஸ் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணணும் காலையிலையும் சாயங்காலமும் இந்த மாதிரி எக்ஸசைஸை ரெகுலராக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி வரணும் அதுக்கப்புறமா டாக்டர் நான் எதெல்லாம் பண்ணக்கூடாது எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சைடு பெயின் இருக்குது அப்படின்னா அந்த சைடு படுத்து தூங்குறது அவாய்ட் பண்ணிக்கோங்க அதே போல் உங்களோட பில்லோஸ் யூஸ் பண்ணும் போது கரெக்டாக பில்லோ யூஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க அதுக்கப்புறமா இந்த பெயின் ரொம்ப சிவியராக இருக்குது மூமெண்ட் வந்து இப்போ இந்த அளவுக்கு சில பேர்த்துக்கு இருக்கும் சில பேர்த்துக்கு இந்த அளவுக்கு இருக்கும் சில பேர்த்துக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கும் இங்கே மட்டும் போகாது அதாவது இதில் நிறைய ஸ்டேஜஸ் இருக்கும் ஸோ ஸ்டேஜஸை பொறுத்து நீங்கள் அஃபெக்ட் ஆகிறது அதிகமாகவும் இருக்கலாம் ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ராப்பராக நம்ம வந்து பாடிக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கறது உடற்பயிற்சி எல்லாமே கொடுக்கறது நியூட்ரிஷன் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபுட் எடுத்துக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறத கண்டிப்பாக தவிர்த்துக்கங்க ஸோ அதிகப்படியாக வந்து நீங்கள் வந்து ப்ரோட்டீன் இல்லை வந்து கிரெயின்ஸ் அதாவது பயிர் வகைகள் நிறைய எடுத்துக்கலாம் அதுக்கப்புறம் சாதம் வந்து அளவை வந்து நீங்க கம்மியா குறைவா எடுத்துக்கலாம் ஏன்னா நிறைய பேர் சுகர் பேஷண்ட் இருந்தாலுமே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நாலு இட்லி சாப்பிட்டு நான் இன்சுலினை போட்டுக்கிறேன் டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க சோ இது வந்து எந்த வகையிலயும் ஒரு நிரந்தர தீர்வை வந்து கொடுக்க போறது கிடையாது சோ ஃபுட்டை வந்து அளவாக எடுத்துக்கிறது வாக்கிங் ரெகுலரா பண்றது உங்களுடைய டயபெட்டிக்னுடைய அளவை வந்து கரெக்டா மெயின்டைன் பண்றீங்களாங்கறத பாக்குறது சோ ஃபாஸ்டிங்ல வந்து மேக்ஸிமம் ஒரு ஒன் டுவெண்ட்டிக்குள்ளே வச்சுக்கோங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் மேக்ஸிமம் ஒரு ஒன் சிக்ஸ்டிக்குள்ளே பிளட் சுகர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க அதுக்கு மேலே தாண்டது அப்படின்னா அது என்னென்ன பண்ணி கண்ட்ரோல் பண்ணணுமோ அதெல்லாமே பண்ணணும் ஃபார் எக்ஸாம்பிள் ப்ராப்பரான மெடிசன்ஸ் எடுக்கிறது ஒர்க் அவுட்ஸ் தினமும் பண்ணுறது வாக்கிங் டெய்லியும் போகிறது நல்லா எயிட் ஹவர்ஸ் தூங்கிறது ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக கடைபிடிக்கணும் அதே போல் பார்த்திங்கன்னா இந்த ஷோல்டர் பெயினுக்கு ரொம்ப முக்கியம் உடற்பயிற்சி உடற்பயிற்சி செஞ்சதுக்கப்புறமும் சரியாகலை அப்படின்னா ப்ராப் ட்ரீட்மெண்ட் வேணும் அதே போல உங்களுக்கு தைராய்டு இருக்குன்னா மெயின்டைன் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்துக்கங்க ரூட் காஸ் கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் அதுக்கப்புறமா வெயிட் அதிகமாக இருக்கீங்கன்னா கண்டிப்பா வெயிட் லாஸ் ப்ரோக்ராம்ஸ் வந்து கண்டிப்பாக அட்டன் பண்ணிக்கணும் டாக்டர் நான் இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டும் எனக்கு வந்து பெயின் வந்து சரியாகல அப்படின்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு நம்ம வந்து ரூட் காஸ் என்ன இதுக்கு என்ன எக்ஸாக்ட் ப்ராப்ளம் தெளிவாக கண்டறிஞ்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுனால பெட்டர் ரிசல்ட் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம ட்ரீட்மெண்ட் எல்லாம் என்னென்ன வகையில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நேச்சுரப்பத்தி ஆயுர்வேதா ஃபிசியோதெரபி ஃபங்க்ஷனல் மெடிசன் ஓசோன் தெரெப்பி இது எல்லாமே கம்பைன் பண்ணி கொடுக்கறதுனால பெட்டர் ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும் ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க தேங்க் யூ ஸோ மச்